வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிடாகோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். தனிப்பட்ட அரசியல் விவகாரங்கள் மற்றும் தனிநபர் அவதூறுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இல்லாமையை சுட்டிக்காட்டி கூட்டத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெளியேறினார். யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதால் சில நிமிடங்கள் அங்கு அமளி துமளி ஏற்பட்டிருந்தது. பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு யோசனை ஒன்று சபாநாயகரிடம் வழங்கப்பட இருக்கிறது. சிறையில் உள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு வீட்டிலிருந்து உணவு பெற்றுக்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை சந்தித்து அவர்களின் விடுதலைக்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக ஐந்து பேர் கொண்ட குழு இலங்கைக்கு புறப்பட உள்ளதாக தெரியவருகிறது. இலங்கையின் உள்நாட்டுப் போரின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட தனிநபர்களுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்றுள்ள பிரிட்டனின் நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் மனித உரிமை மீறல் குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்று தான் தொடர்ந்து அழுத்தங்களை கொடுப்பேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்றுள்ள கனடாவின் நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி இலங்கையில் பொறுப்புக்கூறலை நோக்கிய மற்றொரு முக்கியமான நடவடிக்கை இது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையில் அமைதியை ஏற்படுத்தியவர்களை வெளிநாடுகள் தாக்கும் போது அவர்களை அனுரகுமார திசநாயக்காவும் விஜித ஹேரத்தும் பாதுகாப்பார்களா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியிருக்கிறார். பிரிவினவாத புலம்பெயர்ந்தோர் முன்னர் எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகவும் சுறுசுறுப்பாகவும் மூலோபாய ரீதியாகவும் விடாமுயற்சியுடனும் உள்ளார்கள் என்பதை பிரிட்டனின் தடை அறிவிப்புகள் வெளிப்படுத்துவதாக முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரி தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடரில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தலை மையப்படுத்திய புதிய பிரேரணை ஒன்று பிரித்தானிய தலைமையிலான இணை அனுசரண நாடுகளால் கொண்டுவரப்பட உள்ளதாக பிரித்தானிய வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் பென் மெல்லர் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான ஜனாதிபதி எம் ஏ சுமந்திரனிடத்தில் தெரிவித்திருக்கிறார்.
வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தொனிப்பொருளுடன் ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கம் இன்று மக்கள் வாழ முடியாத நாட்டை உருவாக்கியிருப்பதோடு திட்டமிட்ட குற்றக்குழுக்களுக்கு கீழ்ப்படிந்த வாழ்க்கையை கட்டியெழுப்பியிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் மீது குற்றம் சாட்டியுள்ளார். வேட்புமனு தாக்கல் ஆரம்பமான மார்ச் மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரையான காலப்பகுதியில் பதினாறு தேர்தல் விதிமுறை மீறல்கள் மற்றும் வன்முறை சம்பவங்கள் பதிவாகி இருப்பதோடு இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய முப்பத்தி இரண்டு சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் அத்தியட்சகர் போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க குறிப்பிட்டிருக்கிறார். பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல புலமைப்பரிசிலை தாமதமின்றி வழங்குவதற்காக குறுகிய கால நடவடிக்கைகளை மேற்கொள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு அதிகமான நிறுவனங்கள் ஊழியர் சேமலாப நிதியத்துக்கான பணத்தை வைப்பு செய்யவில்லை என்று பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கிறார். அதன் பெறுமதி முப்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய மகளின் போக்குவரத்துக்காக நீண்ட காலமாக வாகனம் மற்றும் எரிபொருளை பாராளுமன்றத்தின் முன்னாள் பிரதானியொருவர் பயன்படுத்தியுள்ளது தொடர்பில் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட குடியிருப்புகளை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துவது குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை ஜனாதிபதி செயலகத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. எதிர்காலத்தில் அனைத்து இலங்கை குழந்தைகளும் பிறக்கும் போது ஒரு அடையாள எண் வழங்கப்படும். குழந்தை தொடர்பான அனைத்து தரவுகளையும் உள்ளடக்கிய ஒரு தரவு அமைப்பு உருவாக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு யூனியன் பிளேஸில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வெளியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஏற்பட்ட மோதல் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் மகன் யோசித ராஜபக்சாவும் அவரது மனைவியும் கொம்பனி வீதி போலீஸ் நிலையத்தில் இன்று ஆஜராகியிருந்தார்கள். வீதியை தடை செய்தமையின் காரணமாக பேருந்து ஓட்டுநர் ஒருவரை சிலர் தாக்கியுள்ளார்கள். காலி மாத்திர வீதியில் பயணித்த தனியாருக்கு சொந்தமான பேருந்து ஓட்டுநரே இந்த தாக்குதலுக்கு இலக்காகியிருக்கிறார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்காக புதிதாக சேர்க்கப்பட்ட அஞ்சூறு சிறப்பு அதிரடிப்படை பணியாளர்களை ஈடுபடுத்த தாங்கள் திட்டமிட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. வடமராட்சி கிழக்கு குடத்தனை பொற்பதியில் பதினான்கு வயது சிறுமியொருவரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கிய சம்பவம் தொடர்பாக தேவையான சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறு பருத்தித்துறை சட்ட வைத்திய அதிகாரி மருதங்கேணி போலீசாருக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் சைக்கிளில் சென்றவரை ஓட்டோ மோதியதில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். நாவற்குழி புதிய குடியேற்ற திட்டத்தைச் சேர்ந்த ஆறு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி நான்கு வயது நிரம்பிய அந்தோனி ரில்மன் டெனிஸ் என்பவரே உயிரிழந்திருக்கிறார்.
வீடொன்றிலிருந்து தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாய் மற்றும் தன்னியக்க பண பரிமாற்ற அட்டை என்பவற்றை திருடிய குற்றச்சாட்டில் பெண் உட்பட நால்வர் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டு அவர்களை எதிர்வரும் நாலாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தெவிந்துர ஸ்ரீ விஷ்ணு ஆலயத்துக்கு முன்பாக உள்ள சிம்மாசன வீதியில் வைத்து இளைஞர் இருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அடிப்படைவாத பயங்கரவாதிகள் குழு ஒன்று அமெரிக்க தூதரகம் மற்றும் அதன் அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டதாக கூறப்படும் நபர் ஒருவர் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். காலி மிட்டியாவக்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தொட்டகமுவ பாலத்துக்கு அருகிலுள்ள தொடருந்து மார்க்கத்தில் நேற்று காலை தொடருந்தில் மோதி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். காலிமுகத்திடலில் உள்ள நடமாடும் கடைகளில் அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்வதாக நுகர்வோரிடமிருந்து வந்த முறைப்பாட்டை தொடர்ந்து நுகர்வோர் விவகார அதிகார சபை நேற்று அங்கு சோதனையை நடத்தியிருக்கிறது. சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலய எல்லைக்குட்பட்ட சம்மாந்துறை பகுதியில் மனித பாவனைக்கு தீங்கு விளைவிக்கும் குளிர்பானங்கள் இருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றதை அடுத்து அவை சுகாதார வைத்திய அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இலங்கையின் பல பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக எதிர்வரும் நாட்களில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. சந்தையில் ஒரு கிலோ காய்ந்த கராம்பின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ பச்சை கராம்பின் விலை எண்ணூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக ஏற்றுமதி விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்லும் நோக்கத்துடன் சட்டவிரோதமாக இலங்கைக்கு நுழைந்த பத்து பங்களாதேஷ் பிரஜைகளை நேற்று கட்டுநாயக்கா ஆண்டியம்பலம் பகுதியில் வைத்து குடிவரவு மற்றும் குடியேழ்வு துறையின் புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளார்கள். போலி கனடிய விசாக்களை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற பதினோரு இலங்கையர்களும் அவர்களுக்கு உதவிய தரகர் ஒருவரும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்திய செய்திகளில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் இரட்டை குடியுரிமை விவகாரம் குறித்து மத்திய அரசு ஒரு மாதத்துக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் லக்னோ அமர்வு நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் மத்திய அரசு தொடர்ந்து பாரபட்சம் காட்டுவதாக மக்களவையில் தமிழகத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் புகார் தெரிவித்தார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியத்தை இருபத்தி நான்கு சதவீதம் உயர்த்துவதாக மத்திய அரசு நேற்று அறிவித்துள்ளது. கல்வித்துறை முழுமையாக ஆர் எஸ் எஸ் வசம் சென்றால் இந்தியா என்ற நாட்டையே அவர்கள் அழித்து விடுவார்கள் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மாணவர்கள் மத்தியில் உரையாற்றியிருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கீடு வழங்குவதற்கேற்ப அரசியல் அமைப்பில் திருத்தம் ஏற்படும் என்று தாம் ஒருபோதும் கூறவில்லை என்று கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் அதனை மறுத்திருக்கிறார். அரசியல் ரீதியாக அச்சுறுத்தல் வரும் போதெல்லாம் இஸ்லாமியர்களை காக்கும் அரணாக திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுகிறார். மகாராஷ்டிர துணை முதல்வர் ஏக்நாத் சிண்டியை இழிவுபடுத்தி பேசியதாக நகைச்சுவை பேச்சாளர் குணால் காம்ரா மீது மும்பை காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது.
பதினைந்து லட்சம் ரூபாய் லஞ்ச முறைகேடு வழக்கில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் பொது மேலாளர், தனியார் கட்டுமான நிறுவனத்தின் பொது மேலாளர் உட்பட நான்கு பேர் சிபிஐ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் பாலியல் வன்கொடுமையிலிருந்து தப்புவதற்காக ஓடும் தொடருந்திலிருந்து கீழே குதித்த இருபத்தி மூன்று வயது பெண் படுகாயமடைந்திருக்கிறார். தமிழகத்தில் நிகழாண்டில் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பது பேர் காசநோயால் புதிதாக பாதிப்படைந்துள்ளார்கள். மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தமிழ்நாட்டில் இயங்கும் கேந்திரிய வித்தியாலய பள்ளிகளில் தமிழ் மொழியை பயிற்றுவிக்க ஒரு ஆசிரியர் கூட இல்லை என்று நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கராத்தே மாஸ்டர் ஸ்ரீகாந்த் குசினி காலமானார். கராத்தே மாஸ்டரான ஸ்ரீகாந்த் குசினி, அவருக்கு வயது அறுபது, விஜய் உட்பட பல முன்னணி நடிகர்களுடன் நடித்தவர். ஜம்மு காஷ்மீரில் சில பகுதிகளை சட்டவிரோதமாக பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருப்பதாகவும் அவற்றை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் கவுன்சிலில் இந்தியா தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஐயாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாவில் வரவு செலவுடன் கூடிய வரவு செலவு திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏழுமலையானுக்கு பக்தர்கள் செலுத்திய உண்டியல் காணிக்கை மூலம் கடந்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து அறுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு முப்பது ரூபாய் குறைந்து எண்ணாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடரும் உலகச் செய்திகளில் இஸ்ரேலிலிருந்து சிறைபிடிக்கப்பட்டுள்ள பிணை கைதிகளை பிணமாக பார்க்க வேண்டிய அபாய நிலை உருவாகக்கூடும் என்று இஸ்ரேல் அரசுக்கு பாலஸ்தீன ஆதரவு அமைப்பான ஹமாஸ் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காசாவில் சண்டை நிறுத்த உடன்பாட்டை மீண்டும் நிலைநாட்டுவதற்கு எகிப்து ஒரு புதிய திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேர இடைவெளியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது அறுபத்தி ஐந்து பேர் இறந்துவிட்டதாக பாலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பான புதிய பேச்சுவார்த்தையை அமெரிக்க, ரஷ்ய பிரதிகள் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் நகரில் நேற்று ஆரம்பித்திருக்கிறார்கள். எமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து தாக்குவதற்கான ரகசிய திட்டங்களை தவறுதலாக செய்தியாளர்களிடம் கசியவிட்டதை அமெரிக்கா தற்போது ஒப்புக்கொண்டுள்ளது. மனித உரிமை குற்றச்சாட்டில் ஐக்கிய நாடுகளின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் கைது செய்யப்பட்டுள்ள பிலிப்பைன்ஸ் முன்னாள் அதிபர் ரொட்ரிகோ டுடெர்டேவுக்கு அடைக்கலம் தாங்கள் அளிக்கவில்லை என்று சீனா கூறியிருக்கிறது. துருக்கியின் முக்கிய எதிர்க்கட்சித் தலைவரும் அந்த நாட்டின் மிகப்பெரிய நகரமான இஸ்தம்புல்லின் மேயருமான எக்ரிங் இமாமொக்லு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து நடைபெறும் போராட்டம் அங்கு வலுவடைந்து வருகிறது. தாய்லாந்து நாடாளுமன்றம் பிரதமர் பேதோங்தான் சினவாட்டுக்கு எதிரான கண்டன தீர்மானத்தை நாடாளுமன்றம் விவாதிக்கிறது. பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர அது வழிசமைக்க கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. தென்கொரிய பிரதமர் கன் டக்சு நாடாளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அந்த நாட்டு அரசியல் சாசன நீதிமன்றம் நேற்று ரத்து செய்ததை பலரும் வரவேற்றிருக்கிறார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திங்களன்று, அதாவது நேற்று, ஒரு நிர்வாக உத்தரவை பிறப்பித்தார். அதில் வெனிசுலாவிலிருந்து எண்ணெய் அல்லது எரிவாயு வாங்கும் எந்தொரு நாடும் அமெரிக்காவுடனான வர்த்தகத்துக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி செலுத்த வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்.
சூடானின் தலைநகர் கார்ட்டூமில் உள்ள மத வழிபாட்டு தலத்தை குறிவைத்து துணை ராணுவ படையினர் பீரங்கி தாக்குதலை நடத்தியதில் ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் பலர் படுகாயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒஸ்கார் விருது பெற்ற நோ அதர்லேண்ட் என்ற விவரண சித்திரத்தின் இயக்குநரை இஸ்ரேலிய ராணுவத்தினர் கைது செய்துள்ளார்கள். கம்டான் பாலாவின் வீட்டை முகக்கவசம் அணிந்த யூத குடியேற்றவாசிகள் தாக்கியதை தொடர்ந்து அவரை இஸ்ரேலிய ராணுவத்தினர் கைது செய்திருக்கிறார்கள். மலேசியாவில் வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கு எடுப்பதற்கு லஞ்சம் கேட்டதாகவும் வாங்கியதாகவும் குடி நுழைவுத்துறை அதிகாரி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சீனாவின் சிச்சுவான் மாநிலத்தில் கட்டுமான ஊழியர்கள் தண்டிக்கப்பட்ட விதம் இணையத்தில் வாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேலையில் பாதுகாப்பு கருவிகளை அணிய மறுத்ததால் அவர்கள் பாதுகாப்பு வாருடன் தொங்கவிடப்பட்டிருந்தார்கள். தெற்காசிய நாடுகளில் வாழ்வதற்கு அதிகம் செலவாகும் நாடு என்ற பட்டியலில் பாகிஸ்தான் ஏற்கனவே முதலிடத்தை பிடித்திருந்த நிலையில் கடுமையான பணவீக்கம் காரணமாக தற்போது ஆசிய நாடுகளிலே வாழ்வதற்கு அதிகம் செலவாகும் நாடு என்ற பட்டியலிலும் அது முதலிடத்தை பிடித்திருக்கிறது. தென்கொரியாவின் ஆகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றான சாம்சுங் எலக்ட்ரானிக் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஹான் ஹோங் he காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது அறுபத்தி மூன்று. பிரமிட்டுகளுக்கு அடியில் இரண்டாயிரத்தி நூறு அடிகள் மேல் பரந்து விரிந்துள்ள எட்டு தனித்துவமான செங்குத்து உருளை வடிவில் கலைப்பொருட்களை ஆராய்ச்சியாளர்கள் அங்கு கண்டுபிடித்துள்ளார்கள். நேபாளத்தில் திருமணத்துக்கான வயது வரம்பை இருபதிலிருந்து பதினெட்டாக குறைக்க அந்த நாட்டு அரசு ஆயத்தமாகி வருகிறது. நியூசிலாந்தில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் ஐபிஎல் போட்டியின் நாலாவது ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸை நேற்று வென்றது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக அந்த அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சன் புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக நாலாயிரம் ஓட்டங்கள் குவித்து அந்த சாதனையை அவர் படைத்திருக்கிறார். மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் முன்னணி வீரர்களான செர்பியாவின் ஜோகோவிச், நோர்வேயின் கெஸ்டர்ரூட் ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு நேற்று முன்னேறினார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபது ரூபாய் அறுபத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் பத்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் பன்னிரண்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பத்து ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஒன்பது சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலியொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.